Hi guys, good evening. உலக அரங்கில் இந்தியா ஒரு வல்லரசாக போகுது அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது எப்படி சாத்தியம்? இன்றைய பொருளாதார சூழ்நிலை அதற்கெல்லாம் ஒத்து வருமா? இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குதா உலக நாடுகள் அப்படின்னு பலரும் கேட்டிருக்கிறீங்க. உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. உலக அரங்கில் செல்வாக்கு பெறுவதற்காக நாடுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக செயல்படுது. அதுல இந்தியா ஒரு தனி பாணியை கடைபிடிச்சு வருது அப்படின்னே சொல்லலாம். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், வாங்க. அதுக்கு முன்பாக நேற்று நம்முடைய நித்யானந்தா வீடியோல முதல் கமெண்ட் போட்ட கிஷோருக்கு thank you சொல்லிக்கிறேன். இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம் சீனாவை ஒரு பெரும் பூகம்பம் உலுக்குச்சு. அந்த பூகம்பத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணமாக இந்தியா உடனடியா ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குச்சு. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவுடைய அர்கன்சாஸ்ல உள்ள லிட்டில் ராக் ஏர்ஃபோர்ஸ் பேஸ்ல ஒரு indian ஏர்ஃபோர்ஸ் சரக்கு விமானம் தரையிறங்குச்சு. அந்த இந்திய விமானப்படை விமானம் அமெரிக்காவை தாக்கியிருந்த ஹரிகேன் கேட்ரினா அப்படிங்கிற சூறாவளி புயலால பாதிக்கப்பட்டிருந்த மக்களுக்கு நிவாரண பொருட்களை ஏற்றி வந்திருந்தது. அதே போல ரெண்டாயிரத்தி ஐந்தாம் வருடம் pakistan ஒரு பெரிய பூகம்பத்தால நிலை குலைந்து போச்சு. அப்போதும் உடனடியாக இருபத்தைந்து மில்லியன் டாலரை கொடுத்து உதவுச்சு இந்தியா. இந்திய அரசு வழங்கிய இந்த தொகை மட்டும் இல்லாம மேலும் பதினைந்து மில்லியன் டாலர்களை இந்தியர்கள் கலெக்ஷன் பண்ணி பணமாவும் பொருளாவும் மனிதாபிமான அடிப்படையில கொடுத்து உதவ முன்வந்தாங்க. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு pakistan வெள்ளத்தால பெரும் பாதிப்புக்குள்ளாச்சு. அப்போதும் இந்தியா இருபத்தைந்து மில்லியன் டாலர் கொடுத்து உதவுச்சு. அதே போல பல சந்தர்ப்பங்கள்ல இலங்கை இந்தியாவிடமிருந்து உதவி பெற்று வருது. குறிப்பாக போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு ஆயிரக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்திருக்குது இந்தியா. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாழ்ப்பாணத்துல இந்தியாவால கட்டி முடிக்கப்பட்ட இருபத்தி ஏழாயிரம் வீடுகளை மக்களுக்கு வழங்கினாரு. தமிழர்கள் வாழும் அனைத்து பகுதிகளிலும் மேலும் ஆயிரக்கணக்கான வீடுகளை இந்தியா கட்டி வருது. வடக்கு கிழக்கு மட்டும் இல்லாம மத்திய மாகாணத்திலையும் தேயிலை தோட்டங்கள்ல வேலை செய்கிற தமிழர்களுக்காகவும் இந்தியா வீடுகளை கட்டி வருது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடைய சிவில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் கேம்பஸ்களை கட்டி கொடுத்திருக்குது இந்தியா. இதே போல தமிழர் பகுதிகளில் பல மருத்துவமனைகளையும் கல்லூரிகளையும் கல்வி கூடங்களையும் கட்டி கொடுத்திருக்குது இந்தியா. இலங்கைக்கு மட்டுமே இரண்டு பில்லியன் டாலர்களுக்கும் மேலான உதவிகளை செய்திருக்குது இந்தியா. வெளிநாடுகள்லேருந்து உதவி பெற்றதை விட மற்ற நாடுகளுக்கு இந்தியா அதிகப்படியான உதவிகளை வழங்கியுள்ளதாக ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் மார்ச் மாதம் பாராளுமன்றத்தில் நமது வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் தெரிவித்தார். அது மட்டும் ஸ்வீடன், யுஎஸ்ஏ, பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளும் இந்தியாவுடைய உதவியை நாடுன. இப்படி இக்கட்டில் சிக்கி தவிச்ச நாற்பத்தெட்டு நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை இந்தியா காப்பாற்றி வெளியில கொண்டு வந்தது. பெரும்பாலும் indian விமானப்படை, கடற்படை, ஏர் இந்தியா மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சகமே இந்த உதவிகளை செஞ்சு வருது. இயற்கை சீற்றமாக இருந்தாலும் சரி, போரால பாதிக்கப்பட்ட நாடுகளாக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுறதுல இந்தியா முன்னோடியாகவே விளங்கி வருதுன்னே சொல்லணும். மக்களை காப்பாத்தி அவங்களுக்கு பணமாகவும் பொருளாகவும் மருத்துவ உதவியாகவும் நிவாரணம் வழங்குது இந்தியா. அது மட்டும் இல்லாம பேரிடராலேயோ போரினாலேயோ பாதிக்கப்பட்ட நாடுகளோட மக்கள் மறுவாழ்வு பெற அவங்களுக்கு தேவையான கட்டுமான உதவிகளையும் செய்கிறது India. Asia, Africa, Latin America மற்றும் உலகத்தின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள நாடுகளுக்கும் இந்தியா உதவி வழங்கி வருது. இதுக்கு இருநூத்தி எழுபத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட லைன் ஆஃப் கிரெடிட் வழங்கி இருக்குது இந்தியா. லைன் ஆஃப் கிரெடிட் அப்படிங்கிறது மற்ற நாடுகளுக்கு அவங்க கட்டமைப்பு ப்ராஜெக்டுகளையும் மற்ற மருத்துவ, கல்வி போன்ற ப்ராஜெக்டுகளையும் செய்து கொள்வதற்கு கடன் வழங்கும் வசதி. இதை பயன்படுத்தி அந்த நாடுகளில் நாலு புள்ளி ஏழு பில்லியன் டாலருக்கும் மேலான மதிப்பில் இருநூத்தி ஐம்பத்தி நான்குக்கும் மேற்பட்ட ப்ராஜெக்டுகள் நடைபெற்று முடிஞ்சிருக்குது. மேலும் பத்தொன்பது பில்லியன் டாலருக்கான ப்ராஜெக்டுகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல காணாமல் போனவர்களை தேடுறது போன்ற பணிகளுக்கு, குறிப்பாக கடற்கொள்ளையர்களிடமிருந்து காப்பாற்றுவதற்கு முப்பதுக்கும் மேற்பட்ட போர்க்கப்பல்களை இந்தியா அனுப்பியிருக்குது. கடற்கொள்ளைகள் அதிகமாக நடக்கிற கல்ஃப் ஆஃப் எடன் பகுதியில அந்த வழியாக செல்லும் indian மற்றும் இந்தியா கிட்ட உதவி கேட்கிற நாடுகளுடைய கப்பல்களுக்கு indian கப்பற்படை கப்பல்கள் காவலுக்கு செல்கின்றன. அதாவது ஒரு சரக்கு கப்பலோ பயணியர் கப்பலோ அந்த பகுதியில போச்சுன்னா அந்த பகுதியை தாண்டறது வரைக்கும் indian கப்பற்படை கப்பல்கள் அதுக்கு எஸ்காட்டாக பாதுகாப்புக்கு கூடவே போய் பாதுகாப்பா வெளியில அனுப்பிட்டு வருவாங்க. இதுவரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கப்பல்களுக்கு பாதுகாப்பு அளிச்சிருக்குது இந்தியா. இதனால முப்பதுக்கும் மேற்பட்ட கடற்கொள்ளை சம்பவங்களை இந்தியா தடுத்துள்ளதாக கூறப்படுது. இந்தியா தான் தங்களது தொழிலுக்கு பெரும் இடையூறாக இருப்பதாக சோமாலிய கடற்கொள்ளையர்கள் கூறியதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. indian கடற்படை கப்பல்களை கண்டாலே சோமாலிய கடற்கொள்ளையர்கள் ஓடிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இந்தியா அங்க பலம் பொருந்திய ஒரு போர்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. indian ராணுவத்தின் ஒழுக்கத்தையும் கடமை உணர்ச்சியும் திறனையும் இன்னைக்கு உலகமே போற்றுது. மாலத்தீவு, பூட்டான் மற்றும் இலங்கை நாடுகளுக்கு ஃபாரின் கரன்சி பற்றாக்குறை ஏற்பட்ட போது சத்தமே இல்லாம அவங்களுக்கு உதவி செஞ்சது இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கி தான் அப்படிங்கிறது எத்தனை பேத்துக்கு தெரியும். அதே போல ஐக்கிய நாடுகளின் அமைதி காக்கும் படைக்கு அதிகமாக இராணுவ வீரர்களை அனுப்புறதும் இந்தியா தான். அது மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான், இலங்கை மட்டுமில்லாம போரினால் பாதிக்கப்பட்ட பல நாடுகளுக்கும் இந்தியா மீள் புனரமைப்பு பணிகளை பெருமளவில் மேற்கொண்டு வருது. இது வந்து நிறைய லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸ் கட்டுறது மாதிரியான நிறைய லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸையும் செஞ்சு வருது. தெற்காசியால மக்களின் உயிருக்கு எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் இந்தியாவின் உதவியைத்தான் முதல்ல நாடுறாங்க மக்கள். அவங்களோட நாட்டை விட்டு அகதியா வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டா தெற்காசியால இருக்கிற எந்த நாடா இருந்தாலும் அந்த மக்கள் இந்தியாவுக்கு தான் முதல்ல அடைக்கலம் தேடி ஓடி வராங்க. அடைக்கலம் தேடி வந்தவங்களை இந்தியா என்னைக்குமே வஞ்சித்ததில்லை அப்படின்னு சொல்லணும். ஆதரவற்றோருக்கு அடைக்கலம் தரும் இந்தியாவின் இந்த குணத்தை பாராட்டிய ஐக்கிய நாடுகள் சபை இதே பாணிய மற்ற நாடுகளும் பின்பற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இரு நாடுகளுக்கிடையேயோ அல்லது ஒரு நாட்டிலேயே இரு தரப்புக்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ மத்தியஸ்தம் செய்ய அவசியம் ஏற்பட்டதுன்னு அந்த நாடுகள் ஹெல்ப் கேட்டாங்கன்னா அந்த நாடுகளுக்கு இந்தியா நாணயமான முறையில் நின்று உதவுது அப்படின்னு சொல்லலாம். பல ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் தங்களது நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கும் தங்களது நாட்டில் தேர்தலை சுமூகமாக நடத்தி கொடுக்கறதுக்கும் இந்தியாவோட உதவியை நாடி இருக்கின்றன. அதே போல பெரும்பாலான நாடுகள்ல கட்டமைப்பு சேவைகளை வழங்கி வருது இந்தியா. பிற நாடுகள் தங்களது சொந்த காலிலேயே நிற்க இந்தியா உண்மையாக சேவையாற்றுது அப்படின்னு தான் நாம சொல்லணும். இதுதான் இந்தியாவுடைய உதவி செய்யும் மாண்புக்கே இருக்கிற ஒரு சிறப்பு. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்தியா ஆப்பிரிக்கால உருவாக்கி கொடுத்திருக்கிற பான் ஆப்பிரிக்கன் இ நெட்வொர்க். நூத்தி இருபத்தைந்து மில்லியன் டாலர் செலவுல உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த பான் அமெரிக்கன் இ நெட்வொர்க். இது வந்து சேட்டலைட் மற்றும் ஆப்டிக்கல் ஃபைபர் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு நெட்வொர்க். ஆப்பிரிக்கன் யூனியன்ல இருக்கிற ஐம்பத்தைந்து நாடுகளையும் இணைத்து ஒரு ஆப்டிக்கல் ஃபைபர் நெட்வொர்க்கை உருவாக்கி இருக்குது இந்தியா. அந்த ஐம்பத்தைந்து நாடுகளையும் சேட்டலைட் மூலமாக ஒன்றோடு ஒன்றும் இந்தியாவோடும் இணைத்திருக்குது இந்த நெட்வொர்க்ல. அத்தனை நாடுகளுக்கும் இந்தியா இன்டர்நெட் வசதி, கல்வி, டெலிமெடிசின், விஓஐபி போன்ற சேவைகளை உருவாக்கி கொடுத்திருக்குது. ஒவ்வொரு வருடமும் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியா வந்து மேற்படிப்பு படிக்கிறதுக்காக பல்லாயிரக்கணக்கான ஆப்பிரிக்கர்களுக்கு இந்தியா ஸ்காலர்ஷிப் வழங்கி வருது. இவை மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் இந்தியா தயாரிக்கிற மலிவான ஜெனரிக் மெடிசின் மருந்துகளை இந்தியா வழங்கி வருது. குறிப்பாக ஆப்பிரிக்கா, ஏசியால உள்ள ஏழை நாடுகள் இந்த திட்டத்தால பெரும் பலன் அடைஞ்சு வர்றாங்க. மேற்கத்திய நாடுகள்ல இருந்து வர்ற மருந்துகள் மிகவும் விலை உயர்ந்தவை. அவை பெரும்பாலும் தனியார் கம்பெனிகளால பேட்டன் செய்யப்பட்டிருக்கிறதுனால அதிகப்படியான விலை கொண்டிருக்குது. அதை வாங்கக்கூடிய வசதி ஏழை நாட்டு மக்களுக்கு இருக்கிறதில்ல. அதனால தான் இந்தியா அவங்களுக்கெல்லாம் ஜெனரிக் மெடிசனை குறைவான விலையில வழங்கி வருது.
பிற நாடுகளுக்கு இந்தியா வழங்கும் உதவி, அதாவது ஃபாரின் எய்ட், மேற்கத்திய நாடுகள் வழங்குவதை விட மிகவும் வித்தியாசமானது. மேற்கத்திய நாடுகள் உதவி வழங்கினாங்கன்னா அதுல பல கண்டிஷன்கள் மறைஞ்சிருக்கும். அவங்க கொடுக்கிற பணத்தால மேற்கொள்ளப்படும் ப்ராஜெக்டுகளுடைய கட்டுமான பணிகளை பணம் கொடுக்கிற நாட்டுடைய கம்பெனிக்கு தான் கான்ட்ராக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பல கண்டிஷன்களை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம பணம் பெறுகிற நாட்டில் இருக்கிற இயற்கை வளங்களையும் மற்ற பல விஷயங்களையும் சலுகை விலையில வாங்குறதுக்கான ஏற்பாடுகளும் நடக்கும். இதையெல்லாம் நிர்பந்திக்கவே செய்வாங்க அவங்க பணம் கொடுக்கும்போது. சீனா கடன் கொடுத்ததுன்னா அந்த நாட்டை தனது பொருளாதார அடிமையாகவே மாத்திரும். ஆனா இந்தியா இப்படியெல்லாம் நிர்பந்திக்கிறதில்ல. நல்லெண்ண அடிப்படையில மட்டுமே இந்தியா உதவிகள் செய்யுது அப்படிங்கிறது தான் உலக நாடுகள் நம்மளை போற்றுவதற்கான காரணம். இந்தியாவுடைய கலாச்சாரமும் பண்பாடும் ஆன்மீக குணமும் மேலானது, மேன்மை பெற்றது. அது மனித நேயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. பிரதிபலன் பாராமல் உதவுவதிலேயே இந்தியா நம்பிக்கை கொண்டிருக்குது. ஆயிரக்கணக்கான வருஷங்களா பெரும் வல்லரசாக பொருளாதார ஜாம்பவனாக திகழ்ந்திருந்தாலும் கூட இந்தியா தனது சரித்திரத்துல எந்த நாட்டின் மீதும் படையெடுத்து ஆக்கிரமிச்சதில்லை. சகோதரத்துவத்தையே எப்போதுமே போதிக்குது, இன்றும் போதித்து வருது இந்த புனித பூமி. உலக அரங்குல இந்தியா ஒரு பெரும் சக்தி வாய்ந்த நாடாக உருவாகி இருக்குது. அது ஒரே நாள்ல கட்டமைக்கப்பட்டதா அல்ல. ராணுவ ரீதியிலும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, ராஜாங்க ரீதியிலும் சரி, இந்தியா பல வருடங்களாக பல வேலைகளை முன்னெடுத்து பலவாறு முன்னேறி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ராஜாங்க ரீதியில இந்தியாவின் அணுகுமுறை உலகின் மற்ற நாடுகளுடைய அணுகுமுறையை விட மிகவும் வித்தியாசமாகவும் மிகவும் போற்றுதலுக்குரியதாகவும் இருக்குது அப்படின்னு தான் பலரும் சொல்றாங்க. தான் வல்லவனாக இருக்க வேண்டும் அப்படின்னு எண்ணுவதில் தப்பில்லை, ஆனால் ஒரு நல்லவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்தியா நினைக்கிறது தான் நம்மளுடைய மாண்பே. அதனால தான் இந்தியாவை ஒரு புனித பூமியாகவே உலகம் போற்றுகிறது. மீண்டும் உங்களை வேறொரு வீடியோவோடு சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.